Welcome to Pebbles. நாம் இன்று கற்றுக்கொள்ளப் போவது நாளும் கோளும். வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு. வானத்தில் தெரிவது ஞாயிறு, மற்றொரு பெயர் சூரியன். வாரத்தின் மறுநாள் திங்கள். பூமியை சுற்றுவது திங்கள், மற்றொரு பெயர் சந்திரன். வாரத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய். வானில் பூமிக்கு வெளியே செவ்வாய். வாரத்தின் மத்தியில் வருவது புதன். சூரியன் பக்கத்தில் சுழல்வது புதன். வாரத்தின் ஐந்தாம் நாள் வியாழன். கிரகத்தில் பெரியது வியாழன். பூமிக்கு உகந்த நாள் வெள்ளி. பூமிக்கும் புதனுக்கும் மத்தியில் வெள்ளி. வாரத்தின் இறுதி நாள் சனி. வளையம் கொண்ட கோள் சனி. நாளும் கோளும். வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு. வானத்தில் தெரிவது ஞாயிறு, மற்றொரு பெயர் சூரியன். வாரத்தின் மறுநாள் திங்கள். பூமியை சுற்றுவது திங்கள், மற்றொரு பெயர் சந்திரன். வாரத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய். வானில் பூமிக்கு வெளியே செவ்வாய். வாரத்தின் மத்தியில் வருவது புதன். சூரியன் பக்கத்தில் சுழல்வது புதன். வாரத்தின் ஐந்தாம் நாள் வியாழன். கிரகத்தில் பெரியது வியாழன். பூமிக்கு உகந்த நாள் வெள்ளி. பூமிக்கும் புதனுக்கும் மத்தியில் வெள்ளி. வாரத்தின் இறுதி நாள் சனி. வளையம் கொண்ட கோள் சனி. குழந்தைகளா, நீங்கள் இன்னைக்கு கற்றுக்கொண்டது நாளும் கோளும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.